அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய மன்னராக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இரண்டு மனிதர்கள் வந்தாங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், நீங்கள் மதீனாவினுடைய மன்னராக இருக்கிறீங்க, எங்களுக்கு ஏதாவது பதவி கொடுங்களேன், ஏதாவது பகுதியில் நாங்கள் ஏதாவது பொறுப்பு எடுத்து நாங்கள் வந்து பொறுப்பில் இருக்கிறோமே, பதவியில் இருக்கிறோமேன்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் ஒருத்தர் கேட்டார், அதே மாதிரியே இரண்டாவது மனிதரும் கேட்டார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு மனிதர்களையும் பார்த்து கேட்டாங்க, தோழர்களே, பதவியை யார் கேட்டு வர்றாங்களோ அல்லது பதவிக்கு யார் ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு பதவி கொடுக்கக்கூடிய ஆள் நான் கிடையாது. நான் வந்து யாரை நியமித்தா நற்காரியங்கள் நடக்குமோ அப்படிப்பட்ட ஆளுக்கு தான் பதவி கொடுப்பேனே தவிர தேடி வரக்கூடிய ஆளுக்கு பதவியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேருடைய எந்த தேவையுமே நிறைவேற்றாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அனுப்பினார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம்.